பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக சென்று திரும்பிய சுபான்ஷு சுக்லாவுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு. வாக்கு திருட்டு விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து பீகார் மாநிலத்தில் இன்று ராகுல் காந்தி நடைப்பயணம். இல.கணேசன் மறைவை அடுத்து மணிப்பூர் ஆளுநர் அஜய் பல்லா கூடுதலாக நாகாலாந்து ஆளுநர் பொறுப்பை வகிப்பார் என நடுவண் அரசு அறிவிப்பு. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 6223 கன அடியாக சரிவு. நீர்மட்டமும் 118.25 அடியாக குறைவு. விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை தருமபுரியில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இருநாட்டு எல்லை பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிப்பதற்கு நாளை இந்தியா வருகிறார் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி. குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவு செய்ய டெல்லியில் இன்று பாஜக ஆட்சிமன்ற குழு ஆலோசனை. குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவு செய்ய டெல்லியில் இன்று பாஜக ஆட்சிமன்ற குழு ஆலோசனை. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு விரைவில் முடிவுக்கு வரும் என காவல் அதிகாரி வருண்குமார் தகவல். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மீண்டும் மேகவெடிப்பு காரணமாக கனமழை. நிலச்சரிவில் சிக்கி 4 பேர் உயிரிழப்பு, 6 பேர் படுகாயம்.